இது நடக்கும் என்று எனக்கு முன்பே தெரியும். நிதிஷ்குமார் ராஜினாமா குறித்து கார்கே. இந்தியா கூட்டணியில் இருந்து நிதிஷ்குமார் வெளியேறியது குறித்து இது நடக்கும் என்று எனக்கு முன்பே தெரியும் என்று மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். பிகார் ஆளுநரை சந்தித்த நிதிஷ்குமார் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதுகுறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: இது நடக்கும் என்று எனக்கு முன்பே தெரியும். முன்னதாகவே எங்களுக்கும் அவருக்கும் இடையே கருத்து மோதல் உள்ளது. லாலு மற்றும் தேஜஸ்விடம் பேசிய போது இந்தியா கூட்டணியில் இருந்து நிதிஷ்குமார் வெளியேறப்போவதாக தெரிவித்தார். அவர் கூட்டணியில் இருக்க விரும்பியிருந்தால் அவர் இருந்திருப்பார். ஆனால் அவர் வெளியேற விரும்புகிறார். இது நமக்கு முன்பே தெரிந்ததுதான். இந்த தகவலை லாலு பிரசாத் யாதவ் மற்றும் தேஜஸ்வி யாதவ் முன்பே எங்களுக்கு தெரிவித்தனர். இன்று அது உண்மையாகிவிட்டது என தெரிவித்துள்ளார். நிதிஷ்குமார் தனது ராஜினாமா கடிதத்தை ஆளுநர் ராஜேந்திர அர்லேக்கரிடம் இன்று வழங்கினார். மேலும் இன்று மாலையே பாஜக ஆதரவுடன் மீண்டும் முதல்வராக பதவியேற்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.